ஒரு நலத்திட்டம் யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? மகளிர் ஊக்கத்தொகை இருக்குல்ல, 950 கோடி 60 கோடியை நீங்க செலவழிக்கிறீங்க ஒரு ஆண்டுக்கு. அப்போ இதுல இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்க? எங்கிருந்து எடுக்கிறீங்க? மறைமுகமா வாக்கு காசு கொடுக்குறீங்க. தமிழ் மகன் புதுமை பெண் அப்படின்னு ஒரு
திமுக சாதனைன்னு அதுதானே சார் சொல்றாங்க. இலவச பேருந்து, பெண்களுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை அப்படிங்கிறது தான் ஒரு சாதனை.
இலவச பேருந்து தங்கச்சிக்கு, எனக்கு இவள்கிட்ட இழக்கிற பணத்தை எனக்கிட்ட கட்டணத்துல ஏத்துறீங்க. மின் கட்டணம் எதுக்கு இவ்வளவு உயருது? சொத்து வரி எதுக்கு இவ்வளவு உயருது? இப்ப மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, சாலை வரி உங்களுக்கு உயருது, டோல் உயருது. எல்லாம் உயரும் போது நான் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்திருக்கேன், சொத்து வரி கட்டணம், கட்டட வாடகை விலை ஏறிடுது. இந்த கட்டட உரிமையாளர் வாடகை அவர் கையிலிருந்து கொடுப்பாரா, எனக்கிட்ட வாடகை உயர்த்தி அதை வாங்கி வரியா கட்டுவாரா? அப்ப வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது. இப்ப நான் ஒரு கத்திரிக்காய், அரிசி, பருப்பு விற்கிறேன். இந்த அத்தியாவசிய பொருளின் விலையில தான் நான் இந்த சுமையை தூக்கி வைப்பேன். விளங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். பெட்ரோல் விலையேற்றம், சுங்கச்சாவடி விலையேற்றம், இது வண்டி வாடகை விலையேற்றம், இது எல்லாம் வந்து அரிசி, பருப்பு, பால், முட்டை, எண்ணெயில ஏறிடுது. அதனால விலைவாசி உயர்வை வந்து விலையை போய் கட்டுப்படுத்த முடியாம அத்தியாவசிய பொருள் ஏறிக்கிறது, மக்கள் வாழ முடியாம தவிக்கிறான். இது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. அப்ப இந்த நிலையில நீங்க பார்க்கணும், இலவசம் இல்ல. இப்ப ஒண்ணு இல்லை, இந்த கட்சிகள் ஏதாவது டாஸ்மார்க் சாராய கடையை நான் வந்தா மூடுவேன் அப்படி சொல்லுதா பாருங்க. இப்ப என் தம்பியே வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா 10 ரூபான்னு பாடுறாரே ஒழிய நான் வந்தா அதை மூடுறேன்னு சொல்ல மாட்டாரு அதே ஊர்ல. அதனால மாற்று சித்தாந்த மாற்று வேணும். திமுகவுக்கு மாற்றுனா திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்று அப்படின்னு வேற ஒரு கொள்கையை வச்சுதான் அவனை ஒழிக்க முடியுமே ஒழிய இந்த கூட்டத்தை வச்சு ஆளை வச்சு அதெல்லாம் சரி வராது. அது சரி வராது.
பீகார் தேர்தலில் அந்த 10,000 ரூபா தான் பெரிய டிசைடிங் ஃபேக்டரா இருந்ததா சொல்லப்படுது. தமிழகத்திலையும் அது போன்ற நிலை பொங்கல் பரிசு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக பேசப்படக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இதுதான் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
அது நீங்க ஒரு முதிர்ந்த பத்திரிகையாளர் போலவே சொல்றீங்க. நம்பப்படுகிறது, கருதப்படுகிறது,
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சபாநாயகருக்கு வந்து இருக்கப்படுது அப்படிங்கிறீங்கல்ல, அதே மாதிரி
இல்ல இருக்குதுன்னு சொல்றேன், இருக்கப்படுதுன்னு நான் சொல்ல.
இல்ல போனாதானே கண்டுபிடிக்க முடியும். நீங்க
இல்ல இல்ல இருக்குது, இருக்கிறதுனாலதான் என்ன நுழைய விடாத காரணமே தான்.
ஆதாரம் இருக்குங்கிறீங்க. இப்போ
வாங்க போய் பத்திரத்தை எடுத்துறவா, அந்த இடத்துல போய் நின்று இது ஏன் இடம்னு சொல்றேன், அவரே வருவாப்புல. ஏப்பா ஐயா தம்பி ஏன் இடம்பா அப்படின்னு போமா, அது விட மாட்டேன், வெளியில நிறுத்தி வச்சிருக்கிய.
அண்ணா இன்னைக்கு
இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவர் கேட்கறது 10,000 ரூபா, அது வந்து 20,000 கோடி நம்ம நாட்டின் வளர்ச்சி திட்டத்துக்கு கொண்டு வந்தது. அதுல 14,000 கோடி எடுத்து குடும்ப தலைவிகளுக்கு, அது பெண்களுக்கு 10 10,000ன்னு போட்டு அந்த வெற்றியை வாங்கிட்டாங்க. அதே இது இப்ப 3,000 ரூபா பொங்கலுக்கு அறிவிக்க போறாங்க இவங்க. அது 5,000 கூட வரலாம். அது வாக்குக்கானது தான்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாளைக்கு மக்களை சந்திக்கிறார் விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர்.
அது
புதிய தொழிலாளர் சட்டம் வந்து
போராட்டத்தார் நாங்களும் போராடுவோம்.
லாஸ்ட் கொஸ்டின், இன்னைக்கு தடைப்பட்ட போராட்டம் இன்னொரு நாள்ல நடத்த வாய்ப்பு இருக்கா? நீங்க ஏதோ
இப்ப நேரம் இல்லை, நான் வென்று வந்து மேய்ச்சல் நிலத்தை திறந்து விடுவேன். மேய்ச்சல் நிலத்துக்கு எந்த இடையூறு இருக்காது. புதிய மேய்ச்சல் நிலங்களை உருவாக்குவோம். நான் ஏன்னா நான் ஆடு மாடு வளர்த்தலை நான் வந்து அரசு பணியாக செய்ய போறதுனால நானே கூட்டு பண்ணை வச்சு வேளாண்மை ஆடு மாடு வாத்து கோழி தேனீக்கள் பட்டுப்பூச்சி எல்லாம் செய்வேன்.
ஆக்கிரமிப்பு அகற்றுவீங்க, ஆக்கிரமிப்பு அகற்றுவீங்க.
ஆக்கிரமிப்பா ஆளையே அகற்றுவேன்.
கடலமா மாநாடு தவிர்த்து அடுத்து எது இருக்கா? மாநாடு எது இருக்கா?